அன்பானவர்களே, நம்மைச் சுற்றி பாருங்கள். மிகவும் கவர்ச்சியாகவும் வசீகரமாகவும் தோற்றமளிக்கும் விஷயங்களால் நாம் சூழப்பட்டுள்ளோம். அழகாக பொதிந்த பரிசுகளைப் போல அவை நம் கண்களை பறித்து நம் இதயங்களை அசைக்கின்றன. ஒரு நாகரிகமான உடை, புதிய கருவி அல்லது ஒவ்வொரு வார இறுதியிலும் ஒரு இன்ஸ்டா படம் எடுப்பதற்காக செலவழிப்பது கிரெடிட் கார்டு கடனின் குளிர்ந்த கனமான சங்கிலிகளுக்கு எளிதில் இட்டுச் செல்லும் என்பதை நாம் அறிந்திருந்தாலும் கூட, இது நம் அன்றாட வாழ்வில் ஒரு சிறிய மகிழ்ச்சி போல் உணரப்படலாம். ஆனால் அந்த சிறிய மகிழ்ச்சியின் உரையின் கீழ் நம் வாழ்க்கையை அழிக்கும் ஒரு கொடிய விஷம் மறைந்திருந்தது என்பதை இறுதியில் நாம் உணர்கிறோம். இன்று இந்த விஷத்திலிருந்து நம் வாழ்க்கையை எவ்வாறு பாதுகாப்பது என்பதை பற்றி பேச விரும்புகிறோம். கில்காலில் பஞ்சம் இருந்த காலத்தில் உணவு பற்றாக்குறையாக இருந்தபோது தீர்க்கதரிசி எலிசாவும் அவருடைய சீடர்களும் பிழைக்க போராடிக் கொண்டிருந்தார்கள். சீடர்களில் ஒருவர் வயலில் காய்கறிகளை சேகரிக்கச் சென்று சில காட்டுச் சுரைக்காய்களை கொண்டு வந்தார். அந்த பழங்கள் வெளிப்புறமாக நன்றாக தெரிந்தன. மேலும் அவர்கள் அவற்றை பயன்படுத்தி ஒரு கறியை சமைத்தார்கள். ஆனால் ஆண்கள் அதை சாப்பிட்ட போது அவர்கள், தேவனுடைய மனுஷனே, பானையில் சாவு இருக்கிறது என்று கூக்குரலிட்டார்கள். 2 இராஜாக்கள் 4:40. இந்த பானையில் இருந்த கறி வெறும் வயிற்றுக் கோளாறு அல்ல, அது ஒரு கொடிய நெருக்கடி, மரணம் தானே. வெளிப்படையாக நன்றாகத் தெரிந்தாலும் நம் வாழ்க்கையை அழிக்கும் ஒரு நச்சுப்பொருள் போல. இந்த கடுமையான நெருக்கடியின் முகத்தில் எலிசா என்ன செய்தார்? அவர் பதற்றமடையவில்லை. அமைதியாக மாவு கொண்டு வரச் சொன்னார். அவர் மாவை பானையில் போட்டபோது அந்த விஷம் ஆச்சரியப்படும் விதமாக மறைந்துவிட்டது. மரண அச்சுறுத்தல் இருந்த உணவு மீண்டும் உண்ணக்கூடிய உணவாக மாற்றப்பட்டது. வசனம் 41. இங்கே மாவு தேவனுடைய குணப்படுத்துதலையும் இரட்சிப்பையும் குறிக்கிறது. மனித பலத்தால் தீர்க்க முடியாத மரணம் போன்ற விஷம் உள்ள பிரச்சினைகளுக்கு தெய்வீக தலையீடு அவசியம் என்பதை இந்த செய்தி காட்டுகிறது. எனருமை நண்பர்களே, நம் வாழ்க்கையின் ஒவ்வொரு தோல்வியும், உறவுகளில் உள்ள விஷமும், நம் இருதயங்களில் உள்ள பாவத்தின் கொடிய விஷமும் இறுதியில் நம்மை ஆவிக்குரிய மரணத்திற்கு கொண்டு செல்கின்றன. நாம் எவ்வளவு முயற்சி செய்தாலும் அல்லது நம்மால் முடிந்ததை செய்தாலும் நம்மால் தனியாக தீர்க்க முடியாத ஒரு பிரச்சினை இது. இந்த விஷத்தை அகற்றக்கூடிய ஒரே சரியான தீர்வு உள்ளது, இயேசு கிறிஸ்து. இயேசு சிலுவையில் சிந்திய இரத்தத்தினால் நம்முடைய எல்லா பாவங்களையும், அதாவது மரணம் போன்ற விஷத்தை அவர் அகற்றினார். அவர் நம்முடைய எல்லா தோல்விகளையும், விரக்திகளையும், அக்கிரமங்களையும் சுமந்து விஷத்தை தாமே குடித்தது போல மரித்து தம்முடைய உயிர்த்தெழுதலால் அந்த விஷத்தின் சக்தியை முற்றிலும் செயலிழக்கச் செய்தார். இயேசு கிறிஸ்துவின் தியாகமே நம் வாழ்க்கையின் கொடிய விஷத்தை நித்திய ஜீவனாக மாற்றும் தேவனுடைய அற்புதமான தீர்வு. இப்போது உங்கள் வாழ்க்கையில் மன அழுத்தம், உடைந்த உறவுகள் அல்லது குற்ற உணர்வு மற்றும் வெறுமையின் தீர்க்க முடியாத விஷம் உங்களை துன்புறுத்துகிறதா? தயங்க வேண்டாம். இந்த பிரச்சனைக்கு அடிப்படை தீர்வாக இருக்கும் இயேசுவை உங்கள் வாழ்க்கைக்குள் அழைக்கவும். அவர் மூலமாக உங்கள் எல்லா நச்சுப் பொருட்களும் அகற்றப்பட்டு நீங்கள் உண்மையான சமாதானத்தையும் ஜீவ அப்பத்தையும் பெறுவீர்கள்.